நான் இந்த ஆயர்பாடி இருக்கே வைகுண்டாத்து அதிகம் ஜெயதி, இதை தான் சொல்றாவ. பிறக்கும் போது எதுவுமே இருக்காது, நீ பிறந்தோன்னே எல்லாம் போயிடும், எல்லாம் வந்துடுது. ததா ஆரம்பிய நந்தஸ்ய விரஜ சர்வசமர்த்திமான்னு அங்க சொன்னாரே, நீ பிறந்தோன்னே எல்லாம் இருக்குப்பா. வைகுண்டாத்து அதிகம் ஜெயத்தின்னா வைகுண்டம் இவாளுக்கு தெரியுமான்னா தெரியுமா. ஒரு சமயம் நந்தகோபுர ஜலத்துல போன காலத்துல பகவான் போய் மீட்டுண்டு வரான். உடனே அங்க இருக்கிறவாள்லாம் இவன் வைகுண்டவாசி வைகுண்டவாசின்னு பேசிக்கிறா. அதை நந்தகோபர் இந்த கோபிகள்கிட்ட சொன்னா, உடனே கோபிகள் சொன்னா வைகுண்டம் வைகுண்டம்னு சொல்றாளே, இந்த கிருஷ்ணன் எந்திருந்தோன்னு கேட்போமான்னா, படுத்துட்டு இருக்கிற அங்க போய் நம்மளுக்கெல்லாம் பார்க்கணும் ஆசையா இருக்கு. உடனே படுத்துட்டு இருக்கிற கிருஷ்ணனை கூப்பிட்டு கேட்ப, அவன் எந்திருந்தோன்னே வைகுண்டம் கூட்டிட்டு போகணும்னு அவன்கிட்ட கேட்கணும்பா. கேட்டுட்டே இருக்காராம். படுத்துட்டு இருக்கிற கிருஷ்ணன் நான் தூங்கல முழிச்சுன்னு தான் இருக்கேன் நான். உடனே அந்த கிருஷ்ணன்ட்ட வைகுண்டம் கூட்டிட்டு போ. உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணணும்னா ஒன்றும் பிரமாதம் இல்லை, கண்ணை மூடுங்க வைகுண்டம். கண்ணை திறந்தா வைகுண்டம், வேதங்கள் ஸ்தோத்திரம் பண்றது, நாரதாதி மகரிஷிகள் நிற்கிறா. அங்க ரெண்டு பேர் ஜெயன் விஜயன் தடிக்கம்பம் வச்சு நிற்கிறான். உள்ள யாருன்னா நாலு கை நாலு காலா இல்லாதபடிக்கு ரெண்டு கை கிருஷ்ணனாக படுத்துட்டு இருக்கான். உடனே உள்ள போனாலா அங்க இருக்கிறவா தடுத்துட்டா. யாரா யாரை பார்க்க போறேன்னா எங்க கிச்சன் நானா, கிருஷ்ணன்னு கூட சொல்ல வரல அவனுக்கு, எங்க கிச்சனை பார்க்க போறேன்னா. கிச்சனாவது கிச்சனாவது, வேதங்கள்லாம் தேடுறது மகாலட்சுமி தேடுறா, உங்க கிச்சனா? எந்த பரம்பொருள் உள்ள படுத்துட்டு இருக்கு, அவனை போய் என்ன சுலபமா பார்த்து முடியும்? அதெல்லாம் உள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியில போடான்ட்டான். இதை சொல்றா அந்த கோபிகள், அன்னைக்கு நாங்க உள்ள வந்தோம் தடுத்துட்டோம், அதுலேருந்தே எங்களுக்கு அந்த வைகுண்டம் வேண்டாம். வைகுண்டாது அதிகம் ஜெயது எதுன்னா ஆயர்பாடி. அங்க அவ்வளோ கட்டுப்பாடும், பக்கத்துல வரக்கூடாதுன்னா தொடக்கூடாதுன்னா நிற்கக்கூடாதுங்கிறான். இங்கே எப்படின்னா தோல்ல கை போடுறான், பகவானுடைய தோல்ல கையை போட்டு நடந்து போறான். இந்த சௌலபியம் அங்க வருமா? அதனால அது வேண்டாம். வைகுண்டாது அதிகம் ஜெயதி. அதற்கு மேல அகில தேகிலாம் அந்தரா நகலு கோபிகா, நீ இந்த நந்தகோபுர யசோதாவுடைய குழந்தை இல்லைன்னு எனக்கு தெரியுங்கிறான். இந்த ரகசியத்தெல்லாம் போட்டு உடைக்கிறான். ஒரு விஷயத்தினுடைய தியானம் நிறைய இருந்ததுன்னா அதனுடைய ரகசியங்கள் தெரிஞ்சிடுமா. அதுபோல இந்த கிருஷ்ணனை பத்தின சிந்தனை இருக்கிறதுனால பகவான் தேவகி சுத்தன்கிறதை இவ சொல்றாங்க. அகில தேகினாம் அந்தராத்மத்திற்கு நீதானே உள்ள இருந்து எல்லாரையும் காப்பாத்துற. விக்கணசார்த்தி ஏன் இங்க அவதாரம் பண்ணிருக்கன்னா, பிரம்மா முதலிய தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணா பூபார நிவர்த்தி, அதற்காக நீ அவதாரம் பண்ணிருக்க. அதுவும் நீ எங்கெங்கேயோ போய் பிறந்திருக்கலாம், ஒரு பணக்கார குடும்பத்துல பிறந்திருக்கலாம், இல்ல ஒரு புகழ்பெற்ற குடும்பத்துல பிறந்திருக்கலாம். நாங்க பண்ண பாக்கியம் சக உதயவான் சாத்வதாங்குலை மாறு தட்டிக்கிறானா. எங்க குலத்துல இந்த எதுகுலத்துல வந்து நீ பிறந்தையப்பா, நாங்க பண்ண பாக்கியம் இல்லையா? சக உதயவான் சாத்வதாங்குலே.
அது மட்டும் இல்ல, ஒரு சமயம் உன்னுடைய சரணம் என்ன பண்ணித்தன்னா பிரணத்த தேகினாம் பாபகர்ஷணம், யாரு கேட்கிறாளோ அவளுடைய பாபத்தை போக்குறது. திருணச்சரானுகம் ஸ்ரீநிகேதனம், அந்த திருவடி தான் இப்ப இந்த அவதாரத்துல மாடு மேய்க்கிறது. மாடு மேய்க்கிறதுன்னு ரொம்ப கம்மின்னு நினைச்சிடாதீங்கோ. ஸ்ரீநிகேதனம் மகாலட்சுமி தேடின்னு இருக்கா இன்னைக்கும். அது மட்டும் இல்ல, பணிபணார்பிதம், அந்த சரணத்தை நீ ஒரு நாள் ஒரு பக்தனுக்கு கொடுத்த, காளியன்னு ஒரு பக்தன் இருந்தா அவன் தலையில ஒவ்வொரு சரணத்தை கொடுத்த நீ அந்த திருவடியை எடுத்து என்னுடைய ஹிருதயத்துல வைங்கோங்கிறா கோபி. ஏன்னா ஹிருத்ரோகம்ங்கிறது உள்ளதானே இருக்கும், அதை நீ போக்கணும்பா. எங்களுக்கு பிரம்மாவை பார்த்தா கோவம் வருது. கார்த்தால நீ மாடு மேய்க்க போற, சாயந்தரம் வர அடத்தி யத் பவான் அன்னிகானனும், கார்த்தால போயிட்டு நீ ராத்திரி சாயந்தரம் பர்யந்தம் வரதில்ல, உன்னை நாங்க பகல் முழுக்க பார்க்க முடியறதில்ல, சாயந்தரம் வரும்போது உன்னை உத்து பார்க்கணும், உத்து பார்க்கணும் எங்களுடைய எண்ணம். அப்படி பார்க்கற காலத்துல எங்களை அறியாம ஒரு ஜீவ சிருஷ்டியில இருக்கிறது என்னன்னா இமை 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி மூடிக்கிறது. அப்ப நாங்க யாரை திட்டுறோம்னா பிரம்மாவை திட்டுறோம். 4 தலை இருந்து அந்த பிரம்மாவுக்கு மூளை இல்லையே. ஏன்னா படைக்கிற காலத்துல இந்த இமை இல்லாம படைச்சிருக்க கூடாதா? படைச்சிருந்தா உன்னை பார்த்துட்டே இருப்போமே கண்ணு கொட்டாம. நீயோ பகல் முழுக்க இல்ல, எங்களுக்கு ஒரு க்ஷணம் ஒரு யுகம் மாறி போறது. இப்ப நீ வந்திருக்க, வந்த உன்னை கொண்டாடி பார்க்கலாம், கண்ணுக்கு விருந்து கொடுக்கலாம், அமிர்தம் கொடுக்கலாம்னு நினைச்சு பார்க்கற காலத்துல எங்களை அறியாம அந்த இமை மூடிக்கிறது. மூடிண்டா எனக்கு யார் மேல கோவம் வருதுன்னா அந்த பிரம்மா மேல கோவம் வருது. இவ்வளோ இருந்து அந்த பிரம்மாவுக்கு பெரிய ஸ்தானத்துல இருந்து மூளை இல்லையே. ஏன்னா உன்னுடைய தரிசனத்தை கெடுக்கிறதே, அதனால அந்த பிரம்மாவை நாங்க திட்டம். கிதவ யோசிதா, ஹே பகவானை பார்த்து கிதவாங்கிறா. இது யாரு சொல்லான்னா கோபிகள் மட்டுமே சொல்லலாம். நீ இப்படி மறையலாமா, எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திக்க உடனே பகவான் என்னன்னா தாசாம் ஆவிரபூச்சௌரிகி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பர தலஸ்ரக்வி சாட்சான் மன்மத மன்மதா. கோட்டி மன்மதனுடைய தேஜஸ கொண்ட அந்த பகவான் அவளுக்கு முன்னாடி தோன்றி தாசாமத்தியே துவயோர்துயோகோ திருப்பி அந்த அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவா மாதவம் மாதவஞ்ச அந்தரே அங்கனா. செட்டு பிரிக்கும் போது இப்படி பிரிச்சாங்கிற எல்லாரும் சொல்றார் ராசலீல பண்ணா பகவான் இன்னொரு ஸ்திரீ கூட நடத்தனம் பண்ணலாமான்னா ஒரிஜினல் என்னன்னா மாதவம் மாதவஞ்ச அந்தரே அங்கனா. நடுப்புற நின்னது யாருன்னா சஞ்சகோ வேணுனா தேவகி நந்தனா. நடுப்புற நின்று ஒருத்தன் புல்லாங்குழல் ஊடின்னு இருக்கான் பாருடா, அவன் தாண்டா உண்மையான கிருஷ்ணன். லோகத்துக்காக பல செட்டை பிரிச்சு கொடுத்தான், உண்மையான கிருஷ்ணன் நடுப்புற நின்று வேணுகானம் பண்ணிட்டு. விக்ரீடிதம் விரஜவதூகு இதஞ்ச விருஷ்ணோஹோ பக்திம் பராம் பகவதி பிரதிலப்ய காமம் ஹிருத்ரோகமாஷு அபகினோதி அச்சிரேன தீரஹா.
இதனுடைய தாரம்யம் குறையாதபடிக்கு இதனுடைய வர்ணிக்கிற காலத்துல நல்ல பாவத்தோட மனசுல உயர்ந்த ஸ்திதியோட யாரு வர்ணிக்கிறாளோ அதனுடைய தாரம்யம் குறையாம வர்ணிக்கவும் வர்ணிக்கணும், கேட்கவும் கேட்கணும். அவளுக்கு என்ன பலன்னா ஹிருத்ரோகம் ஆஷு அபகினோதி அச்சிரேன தீரா. இங்க ஜடபரதர் சரித்திரம் சொல்ற காலத்துல என்ன கிடைக்கும்னா தன்யம் யசஸ்யம் ஆயுஷ்யம் எல்லாம் கிடைக்கும்னார். வீடு வாசலை விட்ட ஞானி பரதனுடைய சரித்திரம் சொல்ற காலத்துல எல்லாம் கிடைக்கும், வீடு வாசல் கிடைக்கும்னு சொல்றார். ஆனா இங்க கோபிகளுடைய இந்த கதை சொல்ற காலத்துல ஹிருத்ரோகமாசுங்கிறார். என்னன்னா இந்த ராசலீலைய கேட்டா எது நீங்கும்னா ஹிருத்ரோகம்னா என்ன அர்த்தம்னா காமாதி ஷட்ரிப்புன்னு சொல்றாளோனோ, உள்ள இருக்கக்கூடிய காமம் லோகம் மோதம் மோகம் மதம் ஆச்சரியம்ங்கிற ஷட்குணங்கள் இருக்கே அதெல்லாம் தீருமா இந்த ராசபஞ்சாத்தியாயி கேட்டா. அது மட்டும் இல்லை, லௌகீகமா ஹிருதயத்துல என்ன ஒரு கோளாறு இருந்தாலும் அதெல்லாம் நீக்கப்படும் இந்த ராசலீல கேட்டா. ராசோத்சவம்னா என்னன்னா பல பேர் சேர்ந்து நர்த்தனத்துக்கு பேர் தாண்டா ராசம்ங்கிறது. உடனே பரீட்சித்து பிரஷ்னம் பண்றான், பகவான் இந்த ஸ்திரீகள் மேல கையை வச்சு ஆடலாமா, இது தப்பு இல்லையான்னா. உடனே அவன் சொன்னார், அவன் தொடாம இருந்தாதாண்டா தப்புங்கிறார். தொட்டுண்டே இருக்கிற அந்த பகவான் ஒரு நிமிஷம் இந்த மனைவிட்டையோ கணவன்ட்டையோ உள்ள இருக்கார். அவர் போனார்னா என்னாச்சுன்னா பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டுங்கிறார். உள்ள இருக்கிற பகவான் வெளியில போனான்னா என்னன்னா ராமசாமி குப்புசாமி இல்ல விட்டலன் கோவிந்தன் மகாதேவன் கிருஷ்ணன் என்ன பேருனா எல்லா பேரும் போயிடும், ஒரே பேரு தான். பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டுங்கிறார். அவன் உள்ள உன்னை தொட்டுண்டே இருக்கிறதுனாலதான் அவன் அவனுக்கு அந்தந்த பேரை சொல்லி கூப்பிடுறோம்டா. அப்படி இருக்கும்போது அவன் தொட்டது தப்பு இல்லையாங்கிறிய, உனக்கு என்னன்னா லோக விஷயமா பாக்குற நீ, இதே நான் தாவாக்னி பக்ஷணம் பண்ணான்னு நீ கேட்டியா? இதே நீ கோவர்தனத்தை தூக்கினாங்கிற நான் தூக்க முடியுமான்னு கேட்டியா? அதுல எல்லாம் உனக்கு சந்தேகம் வரல, என்னமா ஸ்திரீகளை தொடலான்னு கேட்கிறே. அவன் தொடாம இருந்தாதான்டா தப்பு. அவன் பர்த்தாக்குள்ளேயும் அவன் தான்டா இருக்கான். அவன் அதுவா மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கிற பிரபுதாண்டா அந்த பொம்மநாட்டி உள்ளாரையும் இருக்கான். அதற்கு மேல் நீ ஏதோ ராசோத்சவம்னு வேற விதமா நினைக்காதடா. பல பேர் சேர்ந்து ஒன்னா இருந்து அவ கூட ஆடி அவளுக்கு அனுகிரகம் பண்றது. அது மட்டும் இல்ல, இவ யாருன்னா முன்பே சொன்னது போல தண்டகாரண்ய ரிஷிகள், அவளுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக பிறந்திருக்கான் பகவான். எல்லாருமே ஸ்திரீனாலும் எல்லா புருஷ தத்துவம்னாலும் எல்லாருமே ஸ்திரீ தான், பகவான் மட்டும்தான்டா புருஷன். இதெல்லாம் உத்தேசம் பண்ணி தான் அவன் ராசோத்சவமே பண்ணியிருக்கான். அவன் பண்ணது தப்பு இல்லையான்னு கேட்காத, அவன் பண்ணதுதான் சரி, பண்ணாம இருந்தாதான் தப்பு. ஏன்னா அவன் தானே அந்தர்யாமியாக எல்லார் உள்ளாரையும் இருக்கான்.
அப்படி காமத்துல லயப்பட்டு இதை பண்ணியிருந்தான்னா அவர் ராசோத்சவம் முடிஞ்சு மறுநாள் கார்த்தால வர காலத்துல பிரம்மா, விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், பரமேஸ்வரன் எல்லாரும் என்ன பண்றான்னா அங்க நின்னுண்டு அங்க வனே அந்த பக்கமா வரக்கூடிய அந்த கோபிகளுடைய பாதார விந்தத்தை தூளி எடுத்து தலையில தரிச்சுக்கிறாளாம். காமமா இருந்தா பரமேஸ்வரன் தரிச்சுப்பானா? காமமா இருந்தா அந்த பிரம்மா தரிச்சுப்பாரா? ஏன்னா பக்தியினுடைய பிரேமினுடைய பராகாஷ்டையை காமிச்சிருக்கான் பகவான். அந்த லீலையை சொல்லி முடிச்சார். அக்ரூராகமனம் சொல்லி பகவான் இங்க இந்த கம்சன் இருக்கிற இடத்துக்கு அழைச்சின்னு வர குவளையா பீட்டம்ங்கிற ஒரு யானையை சித்தம் பண்ணி வச்சிருக்கா. அதை சுவாமி வேதனம் பண்ணா. குவளையா பீட்ட வேதனா குங்குமாருணாங்கிற விஜயகோபால அதை வதம் பண்ணி மல்ல யுத்தர்களோடு சுவாமி வதம் பண்ணி அம்மா அப்பாவை ஜெயிலேருந்து விடுவிக்கிறார். விடுவிச்சு அவர் என்ன பண்ணார்னார், தான் போய் அந்த ராஜ்யத்தை அடையலையாம், அவர் தான் அடையணும், அவர் அடையலை. கிழவரா இருக்கக்கூடிய உக்ரசேனரை அந்த ராஜ்யத்துல வச்சு அழகு பார்த்து அவருக்கு பட்டாபிஷேகம் பண்ண குருகுலத்துல சேர்ந்தார். எல்லா ஆயக்கலைகள் 64ங்கிறோமே, 120 நாள் தான் வாசம், எல்லா கலைகளையும் கத்துண்டாரா. அது மட்டும் இல்ல, குரு தட்சிணையாக குருனுடைய புத்திரனையும் திரும்பி கொடுக்க பலராம சுவாமிக்கு ரேவதிங்கிற ஒரு பெண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சு அவரை கிரகஸ்தாசிரமத்துல இருக்க வச்சு துவாரகாப்பட்டத்தை நிர்மாணம் பண்ணி சுவாமியும் துவாரகாப்பட்டினம் பிரவேசமாகி அங்க வசிச்சுட்டு இருக்கார். அந்த சமயத்துல விதர்ப தேசாதிபதியான இந்த பீஷ்மகன் என்ன பண்றான், தன்னுடைய குழந்தைக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், அதனால சபையில கூப்பிட்டு ஆலோசனை மந்திராலோசனை பண்ணி குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ண, யாருக்கு கொடுக்கறதா இருக்கேன்னா கிருஷ்ணனுக்கு கொடுக்கறதா இருக்கு. உடனே அங்க இருக்கக்கூடிய ருக்மி பார்த்தா, என்னடா இருந்தா நீங்க இந்த கிருஷ்ணனுக்கு கொடுக்க கூடாது, அவன் நிறைய அவன் பேர்ல கேஸ் இருக்கு, நாஸ்மத் குலோச்சிதயதி, அவன் பேர்ல நிறைய கேஸ் என்னென்னா அவன் ஒரு மட்டமான குலத்துல பிறந்திருக்கான், அது மட்டும் இல்ல உடம்புல ஒரு டிஃபெக்ட் இருக்கு, ஒரு காலை ஊனி ஒரு காலை தூக்கி வச்சுட்டு இருக்கான், ஒரு கால் சின்னது அவனுக்கு. அது மட்டுமான்னா ஒருத்தர் பலவிதமா சொல்றா, கருப்பா வேற இருக்கான். இப்படியெல்லாம் இருக்கிற அவனுக்கு பல காரணத்தை சொல்லி என் தங்கை அவனுக்கு போய் கொடுப்பேனா, சபையிலேயே அதை ஆட்சேபனை பண்ணா, யாருக்கு கொடுக்கணும்னா என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கான், உத்தமமான ஃப்ரெண்டு, யாருன்னா சிசுபாலனுக்கு என்னுடைய தங்கையை கொடு. புத்திரஸ்நேக வசாத்து அவனால ஒன்றும் பண்ண முடியல, சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போக இந்த அவஸ்தையில இருக்கக்கூடிய ருக்மிணி தேவி எப்படின்னா பிறந்ததுலேருந்து பகவானுடைய குணகணங்களை கேட்டு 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 தம்போடும் சதிருஷம்மேனே தனக்கு இஷ்டமான ஒரு தான் அடைஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அது அந்த பகவானோட மட்டுமே அப்படின்னு முடிவு பண்ணாலாம். இது என்ன ஆச்சரியம்னா, இவ அப்படி யோசனை பண்ணா பகவான் தீர்மானம் பண்ணாரா இந்த விஷயத்தை. நாம் ருக்மிணியை தான் கையை பிடிக்கணும்னு அவர் தீர்மானம் பண்ணார். இப்படி இருக்கிற காலத்துல பகவானுடைய குணகணங்கள் மனசு முழுக்க நிரம்பி இருக்கு, அவன் அடையணுங்கிற எண்ணம் இருக்கு. எப்படி அதை நிறைவேற்றுறதுன்னா, இங்கேயோ சபையிலையோ கல்யாணத்துக்கு உண்டான பேச்ச ஆரம்பிச்சாச்சு, சிசுபாலனுக்கு தான் கொடுக்கணும்னு முடிவும் பண்ணியாச்சு. என்ன பண்ணலான்னு பயத்தா பார்க்கறா ருக்மிணி தேவி. பகவன் நாமத்தை சொல்லிட்டு ஒரு உஞ்சவர்த்தி பிராமணர் வந்தாரா ஆத்துக்கு. உடனே அவர் என்ன பண்ணார், ஆத்துக்கு வந்த அவர் அவருடைய முகாந்தரமாகவும் பகவத் குணத்தை கேட்டிருக்காவ. வந்தவருக்கு அர்க்யபாத்திய ஆச்சமணியம் கொடுத்து, நல்ல காலம் நீங்க வந்து, நான் இப்பதான் நினைச்சுட்டு இருக்கேன் சுவாமி கிட்ட எப்படி தன்னுடைய மனசை எழுதி கொடுத்து அனுப்புறதுன்னு, நீங்க வந்தேளே இந்தாங்க இந்த நான் ஒரு லெட்டர் தரேன், எனக்கு பெரிய உபகாரம் பண்ணும், நான் ஒரு லெட்டர் தரேன், அந்த லெட்டரை கொண்டு போய் நீங்க பகவான் இடத்துல கொடுங்க, என்னுடைய மனோவஸ்தையை அவருக்கு புரியும்படிமா பண்ணும், எனக்கு கல்யாண விவாகம் தீர்மானமாயிருக்கு, இது அந்த பிரபுவுக்கு தெரியப்படுத்தும். பண்ணுவேடான்னு சொல்ல இதை விட என்ன காரியண்டின்னு கேட்டார். இதுக்கு தானமா நான் இருக்கேன் குடுன்னார். உடனே ஒரு லெட்டரை விறுவிறுவிறுன்னு 7 ஸ்லோகங்கள் எழுதினா. உடனே ஒரு 7 ஸ்லோகங்களை எழுதினா, எழுதி அந்த பாகவதர் இடத்துல கொடுத்தார். மங்கள காரியம் அதை அவர் கையில முதல்ல கொடுப்போம். அவர் கையில கொடுத்தா என்ன எழுதியிருந்தாங்கிறா பாகவத ரீதியா அந்த 7 ஸ்லோகங்கள் நாராயண தீர்த்தர் சொல்றார். ஸ்ரீமதே சத்யகாம சத்யசங்கல்ப சர்வகர்ம சர்வகாம சர்வகந்த சர்வரச சர்வ சங்கல்பாதி குணவதே கிருதாகிருத மாத்ருமானாதி பேத பின்ன சகல ஜெகதாதாராவ பாசகாய நிஷ்பர்த்யூக நித்ய நிரதிசயானந்தானந்தித பிரம்மாதி சகல ஜனிமதே. இது போல அவர் லெட்டர் எழுதியிருந்தாலும், லெட்டர்னோட நீங்க லோக ரீதியா உள்ள லெட்டரை நினைச்சுக்க வேண்டாம், ருக்மிணி தேவியுடைய லெட்டரை படிச்சு காமிக்கிறார். இது போல ஒருத்தர் லெட்டர் எழுதினா ஏன் அந்த பகவான் வர மாட்டாங்கிறார். அப்படி எழுதியிருக்காளா லெட்டர். 7 ஸ்லோகத்துல முதல் 3 ஸ்லோகத்துல தன் புத்திபூர்வமான கருத்து, அடுத்த பின்வர 3 ஸ்லோகங்களையும் புத்திபூர்வம், நடுப்புல இருக்கிறது ஹிருதயம் பாகம் போல பகவான் அடையணும்னா நாம எப்படி இருக்கும் அது அந்த ஸ்திதியை வர்ணிக்கிறது. ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர சிண்வதாந்தே நிர்விஷ்ய கர்ண விவரைகி ஹரதஹ அங்கதாபம் ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலார்த்தலாபம் துவயி அச்சுதா விஷதி சித்திரம் அபத்ரபம் மே. அப்பா, உன்னை ஆசைப்படுறேன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஏன் ஆசைப்படுறேன்னா, ஸ்ருத்வா குணான் எல்லாரும் இந்த பகவத் குணத்தை கேட்டு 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 உன் மேல ஒரு ஆசை வந்துருத்து, உன் கல்யாணம் பண்ணிட்டா உன்னதான் அடையணுங்கிறேன்.
புவன சுந்தரான்னா அழகுல ஒன்னை விட்ட வேற அழகு உண்டா? நாராயணத்தில பட்டத்திரி சொல்றார், சௌந்தர்யோத்தரோப்பி சுந்தரதரம்ங்கிறார். அவனை விட தொத்ரூபம், உன்னை விட ஒரு அழகு உண்டா அந்த உலகத்துல? அதனால உன் ரூபத்துல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். புவன சுந்தரா சம்போதனம் பண்றா. என் காதல இந்த பகவத் குணம் எப்படி கிடைச்சதுன்னா, நிர்விஷ கர்ண விவரேகிங்கிற ஓட்டக்குள்ள போய் அது உள்ள போய் உன்னுடைய குணத்தை என் மனசுல ஹிருதயத்துல பலமா பதிச்சுடுத்து, அதனால உன் ரூபத்துல ஆசைப்பட்டு அந்த பகவத் குணத்துல ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலார்த்தலாம், இந்த கண்ணு படைச்ச புண்ணியன் உன்னை அடைய, உன்னை பார்க்கறது இல்லையா, உன்கிட்ட வந்து சேர்றது இல்லையா, அதனால நீ என்னை கைவிடக்கூடாது. தொய்யச்சுதா விஷதி சித்திரம் அபத்திர பன்மை, கண்ணடைஞ்ச பாக்கியம் இது இல்லையா? யாரை கூட்டான்னா அச்சுதாங்கிற பக்தான நீ ஒருபொழுதும் கைவிட மாட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியுமே, அதனாலதான் உன்னை கேட்கிறேன், அச்சுதா என்ன காப்பு. அது மட்டுமா, நான் ரெண்டாவது ஸ்லோகத்துல காத்வா முகுந்த மகதி குலசீல ரூப வித்யாவயோ திரவிணதானபி ஆத்மதுல்யம் தீராபதி குலவதி ந விரணீத கன்யா காலே நரசிம்ம நரலோக மனோபிராமம். ஹே நரசிம்மான்னு சம்போதனம் பண்றா. நீ அந்த நரசிம்மாவதார காலத்துல நான் உங்ககிட்ட கூப்பிட்டேன், அவளை கூப்பிட்டு சமாதானப்படுத்துன்னு கூப்பிட்டா என்ன, ஆனா அந்த காலத்துல நான் தள்ளி போயிட்டேன். ஷானோபேயா யசங்கிதா, அப்ப நான் தள்ளி போனேன்னு என்கிட்ட நீ இப்ப பக்கத்துல வராம இருந்துடாது. அன்னைக்கு நான் உன்னை விட்டு தள்ளி போனேன், வாஸ்தவம் தான், பயத்துல தள்ளி போயிட்டேன், தெரியாம தள்ளி போயிட்டேன். ஆனா இப்ப நீ அதை மனசுல வச்சுட்டு என்கிட்ட நீ வராம இருந்துராத, என்னை வந்து நீதான் காப்பாத்தணும். அது மட்டும் இல்ல, நிருசிம்மாங்கிறதுக்கு மற்றொரு அர்த்தம் என்னன்னா, அந்த பக்தன் கையை காமிச்சா 2 மணி நேரத்துல உடனே அந்த ஸ்தம்பத்திலிருந்து வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணியா இல்லையா, அது போல இப்ப நான் கூப்பிடுறேன், அந்த துவாரகலேருந்து வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பா. தன்மே பவான் கலுவிருத்தா, உனக்கு நான் ஒரு உபாயம் சொல்லித்தரேன், நீ பூர்வ அவதாரத்துல என்ன பண்ணது போல இந்த அவதாரத்துல பண்ணிடக்கூடாது, உடனே வந்து காப்பாத்தணும். அதுவும் எப்படின்னா, கொஞ்சம் அசந்துவிட்ட நீ ராமாவதார காலத்துல அந்த பாப்பியான ராவணன் என்ன பண்ணான்னா, நீ வந்து காப்பாத்தினங்கிறது உண்மைதான், ஆனா என்னதான் இருந்தாலும் அவன் என்ன தொட்டு தூக்கினது வாஸ்தவம் தானே, என் மேல அவனுடைய கை பட்டுதா இல்லையா, அதுதானே யதார்த்தம். ஆனா இந்த அவதாரத்துல இந்த சிசுபாலன் என்னை தொடவே கூடாதுன்னா, மாம் வீரபாகா, ஹே ராமா உனக்கு சம்போதனம் இது, நீ அப்படி அலட்சியமா இருந்துடாத, என்ன நீ முன்னதாகவே காப்பாத்தணும். அபிமரிஷதும் செய்யாராது, அந்த பாப்பியினுடைய கையை மேல படக்கூடாதுன்னு கேட்டான். என்ன ஆச்சரியம்னா, அவன் கண்ணிலேயே காப்பிக்காம கொண்டு போக போறார் சுவாமி.
இது பர்யந்தம் புத்திபூர்வமா நீ வந்து என்னை காப்பாத்தணும். நான் என்ன பண்ணியிருந்தா நீ கடப்பன்னா, இந்த இந்த காரியம் பண்ணியிருந்தா நீ எனக்கு கடப்ப. இதை அவன் கேட்டுட்டா போதும். சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணணுமா, அனுகிரகம் பண்ணல, அவர் மேல 1000 குறை சொல்றோம். தேவி சொல்றா, இந்த இந்த காரியம் பண்ணி நீ புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தா அவன் ஏன் வராம போக போறாங்கிற. நீ புண்ணியத்தை வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்கா கடவை தொட்டுட்டு அவன் வருவானே. அதனால புண்ணியம் இருந்தா நீ என்னை வந்து காப்பாத்துவேன்னு எனக்கு தெரியும்.